நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க? 80 தமிழக மீனவர்கள் இலங்கை அரசால் சுட்டுக் கொல்லப்பட்ட போது மௌனமாக இருந்த திமுகவுக்கா? எந்த ஒரு இன்னல்களுக்கும் ஆளாகாத வண்ணம் தமிழக மீனவர்களின் பாதுகாப்பினை உறுதி செய்த பாஜகவுக்கா? சிந்தித்து ஓட்டு போடுங்க.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
தேர்தலை முன்னிட்டு பாதுகாப்பு பணிகளை மேற்கொள்ள 190 கம்பெனிகளைச் சேர்ந்த துணை ராணுவ படையினர் வந்துள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் வரும் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக நடைபெறுகிறது. பாதுகாப்பு பணிகளை மேற்கொள்ள 190 கம்பெனிகளைச் சேர்ந்த துணை ராணுவ படையினர் வந்துள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ கூறியுள்ளார். மேலும் 10 கம்பெனி துணை ராணுவ படையினரை அனுப்பி வைக்க வேண்டும் என கோரி இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்தார். தபால் வாக்குகள் 100% பதிவு செய்யப்பட வேண்டும் என்பதில் தேர்தல் ஆணையம் தெளிவாக உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.